கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, மனுஷகுமாரன் வரும் நாளை அறியாததால் விழித்திருங்கள். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து பதிமூணு வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா ஏசு கிறிஸ்து பத்து கன்னிகைகளை குறித்து சொல்றாங்க. இதுல அஞ்சு பேர் புத்தி உள்ளவங்க, அஞ்சு கன்னிகைகள் புத்தி இல்லாதவங்க. அதாவது மணவாளன் வர்றதுக்கு ரெண்டு கூட்டமும் ஆயத்தமாகுது. ஆனா புத்தி உள்ளவங்க தீவட்டியோட எண்ணெயும் கொண்டு போறாங்க, புத்தி இல்லாதவங்க எண்ணெயை கொண்டு போல. மணவாளன் வர தாமதிக்குது, புத்தி இல்லாதவங்களோட என்ன ஆகுது, தீவட்டி அணைய ஆரம்பிக்குது, மணவாளன் வர சத்தம் கேட்குது. உடனே இந்த புத்தி இல்லாதவங்க புத்தி உள்ள கன்னிகைகிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கும் கொஞ்சம் எண்ணெய் கொடுங்கன்ட்டு. அப்போ புத்தி உள்ளவங்க சொல்றாங்க, எங்களுக்கும் பத்தாம உங்களுக்கும் பத்தாம போகக்கூடாது, நீங்க போய் கடையில வாங்குங்கன்னு சொல்றாங்க. புத்தி இல்லாதவங்க வாங்கிட்டு வர்றதுக்குள்ள மணவாளன் வந்துட்டாரு. புத்தி உள்ளவங்க மணவாளன் கூட போறாங்க, கதவை அடைக்கப்பட்டாச்சு. இப்போ புத்தி இல்லாதவங்க கூப்பிடுறாங்க, மணவாளன் சொல்றாங்க நீங்க யாருன்னு தெரியலன்னு. இல்லை, நமக்கு சொல்லப்படுற எச்சரிக்கைன்னு சொல்லின்னா நம்ம விழித்திருக்கணும். இன்றைய ரட்சணை நாள், இன்னைக்கே தேவனை தேடுங்க. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமா வாழுங்க. தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.